தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சோம், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், rajinikanth சார் kamalhaasan சாருடைய போட்டோவை நடிக்க வச்சோம், ஏழு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய. தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சோம், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், rajinikanth சார் kamalhaasan சாருடைய போட்டோவை நடிக்க வச்சோம், ஏழு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய. தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சோம், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், rajinikanth சார் kamalhaasan சாருடைய போட்டோவை நடிக்க வச்சோம், ஏழு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய. தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சோம், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், rajinikanth சார் kamalhaasan சாருடைய போட்டோவை நடிக்க வச்சோம், ஏழு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய. தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சோம், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், rajinikanth சார் kamalhaasan சாருடைய போட்டோவை நடிக்க வச்சோம், ஏழு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய. தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சோம், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், rajinikanth சார் kamalhaasan சாருடைய போட்டோவை நடிக்க வச்சோம், ஏழு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய. தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சோம், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், rajinikanth சார் kamalhaasan சாருடைய போட்டோவை நடிக்க வச்சோம், ஏழு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய. தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சோம், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், rajinikanth சார் kamalhaasan சாருடைய போட்டோவை நடிக்க வச்சோம், ஏழு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய. தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சோம், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், rajinikanth சார் kamalhaasan சாருடைய போட்டோவை நடிக்க வச்சோம், ஏழு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய. தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சோம், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், rajinikanth சார் kamalhaasan சாருடைய போட்டோவை நடிக்க வச்சோம், ஏழு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய. தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சோம், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், rajinikanth சார் kamalhaasan சாருடைய போட்டோவை நடிக்க வச்சோம், ஏழு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய. தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சோம், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், rajinikanth சார் kamalhaasan சாருடைய போட்டோவை நடிக்க வச்சோம், ஏழு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய. தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சோம், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், rajinikanth சார் kamalhaasan சாருடைய போட்டோவை நடிக்க வச்சோம், ஏழு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய. தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சோம், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், rajinikanth சார்.